அந்த பிள்ளைக்கு வந்து இல்லை, அது கொஞ்சம் மாறுதுடா. அவங்க ரெண்டு கட்டியிருக்கா, அவங்க பின்னாடி நிற்கிறாள் அவங்க பொண்ணு.
ஆமாம்.
ரெண்டு கிடையாது, ஒன்று எடுத்துரு. ரெண்டு ரெண்டு கட்டி அதுக்கு மேலே ஒன்று கட்டியிருக்கியா? ஆ,
ஆமாம்.
உள்ள ஒன்று அந்த டிசைன் இல்லை, ப்ளைனாக இருக்கு.
டிசைன் இல்லை, பிளைன் டிசைன், அதனால் அப்படி போட்டு.
அது பிளைனாகவே அது மேலே அவங்களுடைய குத்தமலே போவாங்க.
ஓகே. இப்போ அவங்க இப்போ சரி, அதை கேட்டு யார் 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 போட சொல்கிறீங்க அதை?
மா இங்கே பாருமா. அது வந்து இவளுக்கு போடணும்.
அவங்களுக்கா?
ஆமாம், இவளுக்கு.
சரி.
எல்லாருக்கும் கொடுப்போம். இப்போ எவன்பா நம்ம உள்ள உள்ள கட்டுறேன்னா அந்த உட்டையெல்லாம் கட்டி ஒவ்வொருத்தரும் கட்டிக்கலாம்.
எடு, அது போயிட்டு. இல்லை, நான் இவளுக்கு வந்து நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் வந்துடும், ஓகேங்களா? கொஞ்சம் மிக்ஸ் ஆகும். Ready? Breathe in, breathe out, breathe in, breathe out, start.
கடுமலைகளை தந்த மூதாதியே வந்தோம், குறையாத இயற்கை தந்த மூதாதியே வந்தோம். கதிரவன் உதயா முன்னே மனமதி பதறுதையோ, பட்ட போர்க்களத்தில் தனிமரம் போலானோ ஐயோ. மணிமுடி சாய செங்கோல் வீழ மார்பு கவசம் கிழிய மக்களும் மாண்டனரே.
மட்ட மட்ட மாமரமா மயிலடங்கும் சத்திரமா மட்ட மரம் பட்டு போனா மயில் போயங்க அடங்கும். ரத்தமது யாராய் ஓட பிணமதி மலை போல் குவிய கழுகுகள் கொத்தி கிழிக்க காதலனே கதறுரே. அந்த நான் போய் வாரேன் போய் வாரேன்பா என் புத்தியுள்ள நண்பர்களே.
எங்களை தெரிகிறதா? நாங்கள் யார் தெரியுமா? எங்களை அடையாளம் தெரிகிறதா?
நெடுந்துயர்ந்த மலைகள், அம்மலைகளை போர்த்திய வெண்பனி, பராமரிக்கப்பட்ட நீர்நிலைகள், நிழல் தரும் மரங்கள், பூக்களுதிரும் தோட்டங்கள், பெருங்காட்டின் வெகுமதியாய் வானமுதாய் கொட்டும் மழை.
மலைகள், வெண்பனி, நீர்நிலைகள், மரங்கள், தோட்டங்கள், மலை, மலைகள், வெண்பனி, நதிகள், நீர்நிலைகள், மரங்கள், தோட்டங்கள், மலை, இப்படி அனைத்தையும் கையளித்து விட்ட நாங்கள் எங்களை
இப்படி அனைத்தையும் உங்களுக்காக கையளித்து விட்டு சென்ற எங்களை
அப்படியே விடாதீங்க. கையெழுத்து அனைத்தையும் உங்களுக்காக கையெழுத்து.
இப்படி அனைத்தையும் உங்களுக்காக கையளித்த எங்களை அடையாளம் தெரிகிறதா?
அடையாளம். நாங்கள் இன்றி நீங்கள் இல்லை, எம்மிலிருந்து தோன்றியவர்கள் நீங்கள். இந்த பூமியை உங்களிடம் அளித்த மூதாதையர் நாங்கள், மூதாதையர் நாங்கள், எம் வழி தோன்றல்கள் நீங்கள்.
நாங்களின்றி நீங்கள் இல்லை, எம்மிலிருந்து தோன்றியவர்கள் நீங்கள்.
எம் வழி தோன்றல்கள் நீங்கள். இந்த பூமியை உங்களுக்கு கையளித்த மூதாதையர்கள் நாங்கள்.
ஏன் இவ்வளவு பேரிடர்கள்?
ஏன் இவ்வளவு
பேரிடர்கள்,
இவ்வளவு வன்முறைகள்,
வன்முறை, இவ்வளவு போர்,
இவ்வளவு போர்கள்,
இந்த கடைசியில மட்டும் ஜாயின் பண்றீங்க, அவ்வளவுதான். ஃப்ளோ கரெக்ட், கடைசியில மட்டும் ஜாயின் பண்றீங்க, ஓகேவா? இது முழுசா பார்க்கணும், ஆனா இது விட்டு விட்டா போதும், திருப்பி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால கண்டினியூஸா போகாது, ஓகேடா? ஆ.
ஏன் இவ்வளவு பேரிடர்கள்?
பேரிடர்கள் சொல்லுங்க,
ஏன் இவ்வளவு பேரிடர்கள், இவ்வளவு வன்முறைகள், இவ்வளவு போர்?
வன்முறை, போர். ஏன் என் குழந்தைகள் மீது இத்தகைய பெரிய தாக்குதல்?
ஏன் இந்த குழந்தைகள் மீது இத்தனை பெரிய தாக்குதல்?
நாங்கள் கையளித்த உலகம் எங்கே?
நாங்கள் கையளித்த உலகம்.